கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நெருக்கம், இவ்வளவு போராட்டம் என்று நாம் திகைத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட அதற்கான ஒரு காரியத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் எல்லாம் நன்மையாக இருந்தால் நாம் ஆண்டவரை மறந்து விடுகிறோம். இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏன் ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் அவரை விட்டு விலகிவிடக் கூடாது என்பதற்காக, மீண்டும் அவரிடத்தில் திரும்பி வர வேண்டும் என்பதற்காகத்தான் சில நெருக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதிக்கிறார். இங்கே கூட வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய நெருக்கத்தின் போது ஆண்டவரிடத்துக்கு திரும்பினார்களாம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் ஆண்டவர் நெருக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏன் அனுமதிக்கிறார் தெரியுமா? நாம் அவருடைய பிள்ளைகளாகவே இருக்கும்படிக்கு, நாம் அவர்களை விட்டு வழி விலகி போகக்கூடாது என்பதற்காகத்தான். சாலமோனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் ஆண்டவருக்கு பிரியமாய் நன்றாய் வாழ்ந்தவன் தான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவனுடைய காலத்தில் தேசம் அமைதலாய் இருந்தது, யுத்தம் இல்லை என்று. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? சௌகரியமான வாழ்க்கை ஆண்டவரை மறக்க செய்தது. அது மாத்திரம் அல்ல, ஆண்டவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை கொண்டு வந்தது. ஆம், அவன் அநேக ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. அதுவும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத இடத்திலிருந்து ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பது நல்லதற்குத்தான். நீங்களே யோசித்து பாருங்கள், பிரச்சனைகள் இல்லாத போது, போராட்டங்கள் இல்லாத போது, எல்லாம் நன்றாக போய் கொண்டிருக்கும் போது அநேகர் ஆண்டவரை அதிகமாய் தேடுவதே இல்லை. ஆனால் பிரச்சனைகளும் போராட்டங்களும் அதிகம் வரும்போது, நாம் நம்பின மனுஷர் நம்மை கைவிடும் போதுதான் நாம் முழுமையாய் ஆண்டவரிடத்திற்கு போய் அழுவோம். ஆண்டவரே, எனக்கு நீர் மாத்திரம்தான், உம்மை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று. அப்பொழுதுதான் ஆண்டவருடைய அருமையை முழுமையாய் உணர்ந்து கொள்வோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, மற்றவர்கள் சௌகரியமான வாழ்க்கை வாழுகிறார்களே, ஆனால் எனக்கு மட்டும் முள்ளின் மேல் படுக்கப்பட்ட வாழ்க்கையாய் இருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? நான் கடந்து போகிற பாதை மாத்திரம் முள்வெளியாய் இருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, பிரச்சனைகளும் போராட்டங்களும் எந்த மனிதர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாகவே தான் இருக்கிறார்கள். காக பிரச்சனைகளும் போராட்டங்களும் இல்லை என்றால் அவருடைய பிள்ளை இல்லை என்பது அர்த்தம் அல்ல. சில பேர் இன்னும் தேறினவர்களாகி எந்த நிலையாக இருந்தாலும் பவுலை போல உயர்வோ தாழ்வோ, மரணமோ ஜீவனோ, பசியோ பட்னியோ, நிர்வாணமோ நாச மோசமோ, எந்த நிலைமையாயிருந்தாலும் நான் அவரை தேடுவேன் என்று இருப்பவர்களுக்கும் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் ஒரு சில நேரத்தில் ஆண்டவர் நமக்கு நெருக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவர் நம்மை விஸ்தாரத்தில் வைக்க போகிறார் என்பது நூறு சதவீதம் உண்மை. அது மாத்திரமல்ல, அவர் நம்மேல் அன்புள்ளவராயிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கங்கள் போராட்டங்களை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் ஆண்டவர் உங்களை மறந்து விட்டார் என்பதை உங்களுக்கு காட்டவில்லை, மாறாக அவர் இன்னமும் உங்களை நேசித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை வெளிக்காட்டுகிறது. ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். நெருக்கம், பிரச்சனை, போராட்டம் வரும்போது ஏன் ஆண்டவரே என்று கேட்பதை விட, ஆண்டவரே நான் என்ன தவறு செய்தேன், இன்னும் உம்மிடத்தில் திரும்ப எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.